இது வந்து பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள நடக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய தெருமுனை கூட்டம். இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா தனியார் பள்ளிகள் அதிகமா இருக்கு, தனியார் கல்லூரிகள் அதிகமா இருக்கு, நீதிமன்றம் அந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளை தான் இருக்கு, கலெக்டர் அலுவலகம் அந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளை தான் இருக்கு, காவல்துறை ஆய்வாளர் அலுவலகம், கமிஷனர் ஆபீஸ் அது இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளை தான் இருக்கு, ஜெயிலு ஜெயில் இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளை தான் இருக்கு. இப்படி ஒரு நாட்டோடைய தலைநகரம் எப்படி இருக்கணும்னா ஒரு ரூல்ஸ் இருக்கோ அந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு தலைநகரமா இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில வாழக்கூடிய பொதுமக்கள் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுல அவ்வளவு அலட்சியமா இருக்கீங்க. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், ஆனா எந்த தேர்தல் வந்தாலும் சரிதான், வாக்கு பதிவாகிறையில இருக்கையிலே குறைவான சதவீதம் பதிவாகிற ஒரு தொகுதினா அது பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி மட்டும்தான். ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கையில உங்களுக்கு என்ன அப்படி ஒரு அலட்சியம் கேட்க. மனுஷனா பிறந்தா காலையில எந்திரிச்சு பல்லு தேய்ப்பான், பாத்ரூம் போவான், குளிப்பான், இது ஃபுல்லா அவனுடைய அடிப்படை கடமைகள். இந்த கடமைகளை செய்யலைன்னா உடம்பு நாரியும், பக்கத்துல ஒருத்தன் போக முடியாது. அதே மாதிரிதான் மனுஷனா பிறந்துட்டியா உனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை, உனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடமை ஓட்டு உரிமை. ஏன் நீ அந்த ஓட்டை எங்களுக்கு போடாண்டா, எந்த இளவு கட்சிக்கும் போட்டு போ, அந்த ஓட்டை போட்டுட்டு வீட்டுல போய் படம். தேர்தல் அன்னைக்கு எங்களுக்கு லீவு, நாங்க கறி எடுத்து சோறு திங்கணும், டிவியில படம் போடுதான் பாத்துக்கிட்டே இரு. அங்க பூத்துல எப்படி இருக்கு, கூட்டமா இருக்கு, ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம், வீட்டுல படுத்துக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல சீன் ஓடிக்கிட்டு இருக்குது, முடிஞ்ச உடனே ஓட்டு போட போவோம், அங்க சாயந்தரம் ஆயிரும். ஓட்டு போடுறதை விட வர முக்கியமான வேலை என்ன வேலை, நீங்க போடுற ஓட்டாலதான் மொத்த தமிழ்நாடுமே சீரழிஞ்சு கிடக்கு. அதனால இருக்கையிலேயே இந்த பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி உறவுகள் கொஞ்சம் விழிப்புணர்வோட அடுத்து வர சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ எந்த தேர்தல் வந்தாலும் சரி முதல்ல உங்க ஓட்டை பதிவு செஞ்சிருங்க. அடுத்தாப்புல ஒரு அடிப்படை கோட்பாடு ஒண்ணு வகுக்கப்பட்டிருக்கு இந்த ஜனநாயக நாட்டுல. அது என்னன்னா பணம், பணம், பணம். பணம் இருந்தா வாழு, பணம் இல்லைன்னா நாண்டுகிட்டு சாவு. பணம் இல்லை நீலாம் எதுக்கு வாழ, சாவுன்றுதான். பணம் இருக்கா, எனக்கு உடம்பு சரியில்லை, இருக்கலே பெரிய ஆஸ்பத்திரியில போய் நான் படுத்துக்கிடுவேன், ஸ்கேன் கீன் எல்லாம் எடுத்து உடனே உடம்ப பார்த்து சரி பண்ணிடுவாங்க. பணம் இல்லையா, ஆமா, அரசு மருத்துவமனை இருக்கு, அங்க போய் அவசர வார்டுல கிடந்துக்கிட்டு ஐயா உயிர் போற மாதிரி துடிக்க காப்பாத்து காப்பாத்து அப்படின்னாலும் சரிதான், போய் ஓபி சீட்டு போட்டுவா, உன் பேரை சொல்லி உன் அட்ரஸை சொல்லி ஓபி சீட்டு போட்டுவா இவனுக்கு அப்படிமா. ஓபி சீட்டு போட்டு வந்தாச்சு, ஆதார் கார்டு வச்சிருக்கியா, மருத்துவ காப்பீடு வச்சிருக்கியா, எல்லாம் பார்த்தாச்சு, எக்ஸ்ரே அடி, ஸ்கேன் அடி, அந்த பெட்ல போய் படு, ரிப்போர்ட் வரைக்கும் நாளைக்கு ஆகும், நாளை கழிச்சு வரும். இந்த மந்த மாத்திரை ஒண்ணு தின்னு, இந்த வெள்ளை மாத்திரை ஒண்ணு தின்னு, நைட்டுக்கு இந்த சிவப்பு மாத்திரை ஒண்ணு தின்னு, தின்னா கொஞ்சம் சரியாயிருமா? சரியானா இரு, வீட்டுக்கு போ, சரியாகலன்னா சாவு, சுடுகாட்டுக்கு போ. ஏ இதாப்பா ஒரு அரசு ஆமா பணம் இல்லாதவன் படுற பாடு.
உன் பணம் இருக்கவன் அவன் அவனுக்கோ அவன் பிள்ளைகளுக்கோ உலக தரத்துல கல்வியை கொடுக்கான். பணம் இல்லாத பிள்ளைங்க அரசு கல்வி அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கி. ஏன் அவன் பணம் இருக்கு, அவன் திறமை சம்பாதிக்கான். பணம் இல்லை நீங்க இருந்து நீ கஷ்டப்படுத, இதுக்கு நாங்க என்னப்பா செய்ய முடியும் அப்படிங்களோ? சரி, பணம் இருக்கான் சம்பாதிக்கான், பணம் சம்பாதிக்க திறமை இல்லாத ஏழையா இருக்கான். அப்ப எதுக்குப்பா அரசியல் ஒண்ணு இருக்கு? வேற எதுக்கு பணம் இருக்கவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் ஓட்டுன்னு ஒண்ணு கொடுத்துருக்கீங்க? பணம் இருக்கவன் மட்டும் போக வேண்டியதுதானே, பணம் இல்லாதவன் போக வேண்டியதுதானே? எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டுன்னு கொடுத்துருக்க. அரசியல்னா பணம் இருக்கவனையும் பணம் இல்லாதவனையும் சமமா ஆக்குறது அந்த இளவெல்லாம் கிடையாது. அரசியல்ங்கிறது அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த காக்கா, குருவி, கொக்கு, மைனா, ஆடு, மாடு, கோழி, புறா, மரம், செடி, இது எல்லாத்தையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு அக்கறை கொண்டது அரசியல் கட்சி. இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சி அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி நீங்க வந்தீங்கன்னா இந்த ஏழை பணக்காரன் இதை சரி பண்ணிடுவீங்க, காக்கா, குருவி, ஆடு, மாடு, கோழி, செடி, மரம் இதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க, இதெல்லாம் நல்லா பாதுகாத்துருவீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படிங்க. நாங்க ஜெயிக்கவே வேண்டாம். நாங்க இப்போ கட்சியா இருந்து அரசியலா இருக்கும் போதே நாங்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். தீபாவளிக்கு வெடி போடுறீங்க, நாங்க வெடி போடல. இந்த தீபாவளிக்கு நாங்க வெடியே போடல. எந்த தீபாவளிக்கும் நாங்க வெடி போட மாட்டோம். எங்க அரசியல் தலைவர் வந்தாலும் சரி நாங்க வெடி போட மாட்டோம். துட்டு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எங்ககிட்ட துட்டுலாம் இருக்கு. வெடி போட்டா காற்று மாசுபடும், காக்கா, குருவி, ஆடு, மாடு, புறாலாம் பயப்படும். அடுத்த உயிரினம் பயப்படுறதெல்லாம் உனக்கு என்னெல்லாம் மயிர் சந்தோஷம் இருக்கு அப்படின்னு எங்க அண்ணன் கேட்ட ஒரு கேள்வி சரியா தப்பா நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்த ஒரு உயிரினம் பயப்படுது, இதை பார்த்து நீ சந்தோஷப்படுற, இது ஒரு பண்டிகையா அப்படின்ட்டான். இந்த மயிறு வெடியே போடக்கூடாது. நான் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கல, வெடி எடுக்கல, எனக்குன்னு என் பண்டிகை இருக்கு, தமிழன் பண்டிகை பொங்கல், அதை நான் எப்படி கொண்டாடணுமோ அப்படி நான் கொண்டாடிக்கிடுவேன். இங்க உள்ள பாளையங்கோட்டை மக்கள் இனிமையாட்டும் தெளிஞ்சு நல்லவங்கட்டும் பார்த்து நல்ல அரசியல் கட்சி அவங்களுக்கு எது தோணுதோ அந்த கட்சிக்கு நீங்க ஓட்ட போட்டு போங்க. இப்ப ஜமீன்தார் முறையெல்லாம் ஒழிக்கப்பட்டு அரசியல் கொண்டு வந்திருக்கு. அரசியல் ஜனநாயக முறையை கொண்டு வந்து ஓட்டு போட்டா தலைவனை தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதே ஜமீன்தார் முறைப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கருணாநிதி ஐயா அப்பா, அவன் மகன் ஸ்டாலின், அவன் மகன் உதயநிதி, அவன் மகன் அந்த நீதி, அவன் மகன் இந்த நீதி, அப்படிதான் ஆண்டுகிட்டு வாரீங்க. இப்போ உதயநிதி அவர் கேட்காரு, மனசுல நினைச்சு பாருங்க, எப்பா நம்ம தான் பரம்பரை பரம்பரையா நம்மளே தானே ஆண்டுகிட்டு வரோம். அவங்க தாத்தா முதலமைச்சர், அடுத்து நீ முதலமைச்சர், அடுத்து நான் ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் ஆயிருவேன். நான் எதுக்குப்பா படம் நடிக்கணும், எனக்கு நடிக்கவும் தெரியாது ஒன்றும் தெரியாது, நான் எதுக்குப்பா போய் படம் நடிக்கணும் அப்படின்னா அவன் அப்பா சொல்லாரு, ஏ அரசியல்லாம் சாதாரணம் கிடையாது, முதல்ல அந்த மக்களை நடிச்சு ஏமாத்த தெரியணும், அதுக்காண்டி நீ போய் நடிப்பை கத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு இளவும் தெரியாது போய் நடிச்சுட்டு வந்து இப்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் பார்க்கான், அவன் தான் இருக்கலே முக்கியமான ஆளு ப்ரோ, எங்க ப்ரோ. இவனே ஒரு நாலு படம் நடிக்கவே தெரியல, இவன் நடிச்சுட்டு போய் டைரக்டா எம்எல்ஏ ஆயிட்டான், நேரா அமைச்சர் ஆயிட்டான், அடுத்து துணை முதலமைச்சர் ஆயிட்டான். நம்ம எவ்வளவு படம் எடுத்தாச்சு, நம்ம தான் இருக்கலே டாப் ஸ்டாரு, டாப் ஹீரோ. அப்ப நம்மள குறைஞ்சவனா நம்மளும் இறங்கிடுவோம் அரசியல்ல. டைரக்டா முதலமைச்சர் தான், வேற இடம் அந்த அல்ற சில்றா கவுன்சிலர் கவுன்சிலர் எந்த இளவும் கிடையாது. ஒரு வருஷம் தான், ஒரே வருஷம் நம்ம முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்ட்டு ப்ரோ அவங்க குதிச்சு வந்துட்டாரு. ப்ரோ நாங்க உங்களை அடிக்க முடியாமலோ உங்களை விமர்சிக்க முடியாமலோ உங்களை கருத்தியல் ரீதியா தாக்க முடியாமலோ கிடையாது. எங்க அண்ணன் சொல்லி வச்சிருந்தாரு, தம்பியை தாக்கிறாங்க, தம்பி பச்சை புள்ள கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க அப்படின்னு. நேத்து எங்க அண்ணன் என்னைக்கு கருத்தியல் ரீதியா தோத்தையோ நேத்து எங்க அண்ணன் உன்னை அடிச்சு தாக்கிட்டாரு. என் பங்குக்கு இன்னைக்கு நான் ஒரு ஊத்து ஊ முகத்தா குத்திட்டு போறேன். நீங்க படம் நடிக்கல படம், அதுல பறந்து பறந்து ஃபைட் சீன் போடுற மாதிரி ஃபைட் சீனு எல்லாத்துக்கும் சேர்த்தான் சொல்லுதேன். அந்த கட்சிக்காரன் மட்டும் பேசுறா, பொதுமக்கள் எல்லாத்துக்கும் தான் அந்த கருத்து. ஃபைட்டு ஃபைட்டு சீன் பாக்கீங்களா எல்லா படத்துலயும்? அது டம்மி ஃபைட்டு. அதுல அடி வாங்கி உழுதான் பாரு, அவன் டம்மி. துப்பாக்கி பெரிய துப்பாக்கி வச்சு தப்ப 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 தப்பன்னு சுடுதான் பாரு, அது டம்மி துப்பாக்கி. அந்த துப்பாக்கியால சுட்டு அடிச்சு உருண்டு ரத்தம் வருது பாரு, அது வெறும் கலர் சாயம். அந்த சாயம் வடிததை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீலிங்கு, ஹீரோவோட அம்மாவோ ஹீரோவோட அக்காவோ ஹீரோவோட தங்கச்சியோ கற்பழிக்கப்பட்ட ஒரு மானபங்கம் பட்டு வில்லன் கொன்றுவான். உங்களுக்கு அப்படியே துடிக்கும் நரம்பு, நம்ம ஹீரோவோட அம்மாவை கொன்னுட்டான, நம்ம ஹீரோவோட அக்கா தங்கச்சி எப்படி அசம்பாவிதம் பண்ணிட்டான, கற்பழிச்சுட்டான, உங்களுக்கு நரம்பு புடக்கி. அந்த ஹீரோ பறந்து பறந்து ஃபைட் பண்ணாரு. உடனே என்ன செய்யற, உனக்கு மனுஷனா பிறந்ததுக்கு ஒரே ஒரு உரிமை இருக்கு, ஓட்டு உரிமை, விலை மதிப்பு மிக்க ஓட்டு உரிமை. அதை கொண்டு அவன் கொண்டு போட்டுட்டேன். நீ இந்த நாட்டை வச்சுக்காப்பா, ஏன் இதை வச்சுக்காப்பா, ஏன் அதை வச்சுக்காப்பா, பாப்பா அப்படின்னு. தலைவா, எங்க கிட்ட எங்க கிட்டயும் ஒரு ஹீரோ இருக்காரு பாக்கியா, எங்க கிட்டயும். பேர் யார் தெரியுமா? பிரபாகரன். ஒரிஜினல் துப்பாக்கி, டம்மி துப்பாக்கி கிடையாது, ஒரிஜினல் துப்பாக்கி. அங்க செத்தது ஒரிஜினல், டம்மி கிடையாது. ஃபைட் பண்ணி அடி வாங்கினவன் டம்மி கிடையாது, ஒரிஜினல் இலங்கை. ஒரிஜினல் காரனை அடிச்சு பறக்க விட்டுருக்கான். சிந்தினது கலர் சாயம் கிடையாது, ஒரிஜினல் ரத்தம். அங்க மானபங்கப்படுத்தப்பட்டது சும்மா நடிப்புக்கு கிடையாது, நடிச்சு முடிச்சு பல்ல காட்டிட்டு போறது கிடையாது. ஒரிஜினலாவே கற்பழிக்கப்பட்டாங்க, ஒரிஜினலாவே துன்புறுத்தப்பட்டாங்க, ஒரிஜினலாவே பச்சை குழந்தைய உயிரோட எரிச்சு கொன்னாங்க. இதை எல்லாம் பார்த்த எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏ நீ நடிப்ப, நாட்டை வாண்ட குடுப்போம், நாங்க கை கட்டிக்கிட்டு நீ பிரச்சனை வரும்போது போராடுவான் போரா, இதே எங்களுக்கு வேலை மயிறு. எங்க அண்ணன் ஒரு ஆளுக்கான் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். எத்தனை ஹீரோ வந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய ஆளுமை வந்தாலும் சரிதான், அடிச்சு நொறுக்கி இருபத்தி ஆறுல என் உயிரா நேசிக்கக்கூடிய எங்க அண்ணன் சீமான முதலமைச்சர் காட்டல பாரு. இந்த தலைவன் என் தலைவன் கிடையாது, சொன்னதை செஞ்சு காட்டுதான் பாரு. அடுத்து அதே ஹீரோ ப்ரோ, திராவிடமா தமிழ் தேசியமா? எனக்கு திராவிடமும் வேணும், தமிழ் தேசியமும் வேணும். அது ரொம்ப நாளா நீடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்மளுக்கே தெரியல நம்ம தமிழனா நம்ம திராவிடனா இல்ல நம்ம வேற வேணுமா அப்படி யோசிக்க. கொஞ்சம் ஏன் ஏன் கொஞ்சம் மட்டும் விலகிட்டு போயிருந்தான்.
ஒரு ஒருத்தர் கூட பயணிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பைக்ல கூட்டிட்டு போறாரு, வாங்க தம்பி என் வீட்டுக்கு போவோம். உடனே பைக்ல ஏறியாச்சு, கூட போய்கிட்டே இருக்கோம். அவன் பைக்ல போகும்போது எங்க வீட்டுல ஒரு ஜிம்மி ஒண்ணு கிடக்குப்பா, ஜிம்மி இருக்காரு. அந்த ஜிம்மி வந்து சொன்னெல்லாம் கேட்கும். அந்த ஜிம்மி வந்து அந்த அந்த டாமி வந்து நம்ம பேசலாம் செய்யும், நம்ம சொன்னதெல்லாம் கேட்கும். புகழ்ந்து பேசிட்டே வர்றாரு. நானும் சே பிள்ளை மேல அவ பாசமா இருப்பார் புழுக்க, அப்படி இருப்பார் புழுக்க, எப்படி இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டே போறேன். வீட்டுக்கு போயாச்சு. அவர் வேற டாமியை பத்தி ரொம்ப பெருசா பேசிட்டாரு. உள்ள போனோன்னு கம்பாஸ் டாமி அப்படிங்காரு. நானும் டாமி டாமின்னு காண அதை கொஞ்சம் காமி அப்படிங்க. பார்த்தாங்க நாய் வருது வாழ ஆட்டிக்கிட்டு. ஏன் இது நாயிலா? நாய நாய் நாயின்னு சொல்ல கோவம் வரும். அது டாமி. ஏ இது நாய் போ எங்க ஊர்ல. ஏ இல்ல அது டாமி அப்படின்னா. இதே மாதிரிதான் இந்த தமிழ் அந்த அரசியல்ல நான் திராவிடன், நான் திராவிடன், நான் திராவிடன் வரான். வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியுது அவன் தெலுங்கன், அவன் கன்னடன், அவன் மலையாளி. ஏ உனக்கு தான் நாயின்னு ஒரு பேர் இருக்க, நீ நாயின்னு சொல்லிட்டு வீட்டுல கிடக்க வேண்டியதுதானே. அது என்ன உனக்கு டாமி, உனக்கு ஜிம்மி, உனக்கு டைகரு, டைகர்னா நீ புலியா? உனக்கு நாயினா நாயின்னு சொல்லி பழகு. நான் பச்சை தமிழ, நான் தமிழன்னு சொல்லி பழகுறேன். நல்லா புரிஞ்சுக்காங்க, கேட்டுக்காங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ண கூட வயசு என்ன கிடையாது. இருந்தாலும் நான் சொன்னது சரின்னு பட்டா யோசிச்சு ஓட்ட போடுங்க. இல்லைன்னா எப்படி இங்க இருந்து போங்க. நாங்க கடைசி வரைக்கும் விட போறதா கிடையாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.